Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறையா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தான் வந்து கொடுக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கே என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேத்துக்கு வந்து எனக்கு தைக்க தெரியும், ஆனால் ஆர்டர் வர மாட்டேங்குது, ஆர்டர் வரல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து புலம்புறாங்க. அதுவே வந்து ஆர்டர் நிறையா இருக்குது, எனக்கு தைக்க சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் வந்து இருக்கிறதே மோஸ்ட்டாக அதிகமாக பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து இது ரெண்டுமே வந்து நானும் சந்தித்த ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நல்லா தைக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும், ஆனால் ஆர்டர் வந்து வரவே இருக்காது. நான் வந்து புலம்பிகிட்டே இருப்பேன், எனக்கு ஆர்டரே வரல வரல அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்தது தான் வந்து door step order and delivery. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குற எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து சொல்லி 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 இது ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் நான் நம்பவும் இல்லை. யாராவது வந்து எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணால் வந்து அந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இது வந்து ஐடியா கொடுத்தது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான். நம்ம வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிக்குவோம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்துட்டையுமே பார்க்குறவங்க கிட்ட சொன்னாங்க. ஆனால் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, அதிகமாக யாரும் அப்படி தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ஆனால் வந்து ஒவ்வொருத்தராக வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒருத்தர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்துக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரவங்க, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி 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 இப்போ வந்து ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் பிடிச்சாச்சு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து அப்போ ஆர்டரே இல்லாமல் நம்ம வந்து புலம்பிகிட்டு இருந்தோம், ஆர்டர் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து பிடிச்சாச்சு. நான் ஆர்டர் பிடிச்சது இந்த மாதிரி மெத்தடில் தான். என்ன உங்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆக டைம் ஆகும், இருந்தாலும் நீங்கள் வந்து ரீச் ஓரளவுக்கு கஸ்டமர் நிறைய பேர்த்திட்ட சொல்லி நீங்கள் வந்து அவங்க கேட்ட டைமிங்க்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்து கஸ்டமர் கேட்ட மாதிரி அவங்களோட எல்லாமே பர்ஃபெக்டாக நீட்டாக அளவெல்லாம் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக நம்மக்கிட்ட வந்து அவங்க வந்து தைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க தைக்கிறதும் மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மளை வந்து கொஞ்சம் பேத்திட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து பாருங்கள், ஃபோன் பண்ணால் அவங்களே வந்து வாங்கிக்குவாங்க, திருப்பி வந்து நான் தைச்சிட்டு சொல்லுவாங்க, நம்ம வாங்கிக்கலாம், நீங்கள் வந்து ஒரு தடவை ஸ்டிச் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர்ஸுமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. அப்படி தான் வந்து என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாமே நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணினேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு ஆர்டர்ஸ் நிறையா வந்து வருது. ஆனால் என்னால் வந்து ஸ்டிச் பண்ண முடியறது கிடையாது. அதுக்கு பேசிக்காக பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரீசன் என்ன அப்படின்னா நமக்கு அந்தளவுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு நம்மளால் எவ்வளோ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக வந்து ஒரு 7 ப்ளவுஸ், 8 ப்ளவுஸ், இல்லை மீறி போனால் 10 ப்ளவுஸ் கூட நம்ம வந்து தைக்கலாம். இது வந்து அவசர காலத்தில் நம்ம வந்து தைக்க முடியும். ஆனால் வந்து இதே கண்டினியூவாக நம்ம வந்து மிஷின்லேயே உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் தான் வந்து வரும். அதுவுமே நம்ம வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும். ஏன்னா மிஷினில் கண்டினியூவாக உட்காரும்போது பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகும். அந்தளவுக்கு நம்ம வந்து பாடிக்கு நிறைய தண்ணி கொடுக்கணும். இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இளநீர், மோர், பழங்கள் இந்த மாதிரி அதிகமாக எடுக்கணும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸுமே வந்து எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் அளவாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. ஒரு டைமிங் அப்படின்னா அந்த டைமிங்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டும் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்த நாள் தொடர்ந்து நம்மளால் வந்து வேலையும் வந்து பார்க்க முடியும். எப்படியாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எய்ம் வச்சுக்கணும். எனக்கு ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எய்ம் வந்து வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸுனால் டெய்லிக்கு ஒரு 100 ரூபாய்க்காவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடணும். அப்போ சாதா ப்ளவுஸ் 100 ரூபாய் அப்படின்னா சாதா ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸாவது கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டெய்லிக்கு ஒரு 200 ரூபாய்க்காவது 200 ரூபாய் இன்கம் வர அளவுக்காவது ஏதாவது ஒர்க் வந்து செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் வச்சுக்குவேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போக போக ரெகுலராக வேலை வர வர நிறைய ஆர்டர்ஸ் இருக்க இருக்க இன்றைக்கி வந்து நம்ம கண்டினியூவாக ஒரு 3 ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணிடணும். 3 குறையவே கூடாது. அப்புறம் 4 ப்ளவுஸு, அப்புறம் 5 ப்ளவுஸு, இந்த மாதிரி தான் படிப்படியாக தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து வந்தேன். ஏன்னா நம்ம ஒரே நாளில் உட்காந்து ஒரு 7 ப்ளவுஸு, 8 ப்ளவுஸு இந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இப்போ நம்ம தைக்கிற ஸ்டார்டிங்கில் 1 2 தைச்சிட்டு இருந்தவங்க வந்து ஒட்டுக்கா ஒரு 7 8 தைக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களால வந்து முடியாது. ஒரு நாளைக்கு தைக்கலாம், 2 நாளைக்கு தைக்கலாம், 3வது நாளைக்கு அவங்க உடம்பு வந்து ஒத்துழைக்காது. அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். திருப்பி டயர்ட் ஆயிரும், என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து ரெகுலராக வேலையை வந்து செய்யணும் அப்படின்னா உங்களோட வேலையை நீங்கள் ரெகுலராக எந்த ஒரு இது டிஸ்டர்புமே இல்லாமல் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த மெத்தட் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண உட்காருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது இடையில இடையில மிஷின் விட்டு எந்திரிக்க மாட்டோம். நமக்கு கொஞ்சம் டைமிங் வந்து கொஞ்சம் நேரம் வந்து கிடைக்கும் ஒட்டுக்கா. அதுக்காக தான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா காலையில் டைமில் நமக்கு வந்து ஒரு 9 மணிக்குள்ளார வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம ரெடியாகி ஸ்டிச் பண்ண உக்காந்துக்கலாம். அப்போ 10 மணிலேருந்து திருப்பியும் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர்றப்ப ஈவினிங் ஒரு 4 to 5 வரையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அந்த டைமிங் வந்து நமக்கான டைமிங்காக தான் இருக்கும். அதுக்கு மேலே கூட நம்ம வந்து திருப்பியும் வீட்டில் இருக்கிற ஒர்க் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ நமக்கு இடைப்பட்ட ஒரு வந்து ஒரு 6-7 மணி நேரம் வந்து டைம் வந்து கிடைக்கும். ஒரு 10 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 2 மணி நேரம், ஒரு 6 மணி நேரம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த 6 மணி நேரத்தில் 1 மணி நேரம் இடையில ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னாலும் மீதி வந்து ஒரு 5 மணி நேரம் இருக்கும். கட்டிங் ஒர்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த டைம் ஈவினிங் டைம் முடிக்கிறோம் இல்லைங்களா, 6 மணி அந்த டைமுக்கு முடிக்கிறம்போது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் தைக்கிறதுக்கு தேவையான கட்டிங் ஒர்க்கையும் பண்ணிடணும். இப்போ ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் அப்படி எப்படின்னா அந்த 4-5 ப்ளவுஸையும் ஒட்டுக்கா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மார்னிங்கே கட்டிங்கையும் போட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். அப்போ உங்களுக்கு அதே மாதிரி ஆர்டர்ஸ் அதிகமாக வர வர பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அந்த கொக்கி கட்டுறது, ஊக்கு கட்டுறது இது எல்லாமே கொஞ்சம் வெளியில் கொடுத்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு கொக்கி எம்மிங் அண்ட் கொக்கி கட்டி நம்ம முடிக்கிறதுக்குள்ளாரே வந்து ஒரு ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அந்த ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் அந்த ஒரு ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ எது எதில் டைம் மீதி பண்ண முடியும். இப்போ அதுக்கு ஒரு நம்ம ஆவரேஜாக ஒரு 5 ரூபாயிலேருந்து வந்து கொக்கி கட்டுறதுக்கு கொடுக்குறாங்க. 5 ரூபா கொக்கி கட்டுறதுக்கு கை எம்மிங் பண்ணனா 2 ரூபா, கழுத்து எம்மிங் பண்ணால் 3 ரூபா, மொத்தமாக வந்து கை கழுத்து எம்மிங் பண்ணி ப்ளவுஸ் கொக்கி கட்டினா 10 ரூபா வரை 10 ரூபா வந்து நான் வந்து கொடுக்குறேன். இல்லை ப்ளவுஸ்க்கே வந்து நான் கொக்கி கட்டுறதுக்கு மட்டும் 7 ரூபா வந்து கொடுக்குறது. சம்டைம்ஸ் ஆள் எல்லாம் கிடைக்கல, சரி ஓகே கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆவரேஜாக வந்து அந்த மாதிரி கொடுத்துட்றது. கையும் எம்மிங் பண்ணி கொக்கி கட்டினா 10 ருபீஸுன்னு நான் வந்து கொடுத்துட்றது. இந்த 10 ரூபா நம்ம பார்க்குற நேரம் நம்ம வந்து இங்கே ஒரு ப்ளவுஸே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அந்த டைமிங்க்கு. அப்போ நமக்கு அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் 100 ரூபா வந்து நம்மளோடது லாபம் தானேங்களா. அதுக்கா அந்த மாதிரி தான் நம்ம வந்து கணக்கு பார்க்கணும். இப்போ வந்து நான் அந்த கொக்கி கட்டுற ஒர்க் இது எல்லாமே நம்ம அப்படி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் வந்து நான் முதல் நாள் நைட்டே போட்டுடுறோம். இப்போ ஒரு ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ டைமிங் வந்து உங்களுக்கு ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா 1 மணி நீங்கள் 1 மணி நேரமாக கூட கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ அந்த 1 மணி நேரம் அப்படின்னா இப்போ 5 சாதா ப்ளவுஸ் கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து 5 மணி நேரம், நம்ம வந்து அரை மணி நேரத்தில் முடிக்கிறது 1 மணி நேரம் கூட டைம் போட்டிருக்கிறோம். அந்த 1 மணி நேரத்துக்குள்ளார அந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இது வச்சுக்கோங்க. அப்போ 5 மணி நேரம் இருந்தால் 5 ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிடலாம். அப்போ ஒரு நாளைக்கு சாதாரணமாக நம்ம வந்து 5 மணி நேரம் இருந்தால் 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடலாம், ஒரு 500 ரூபாய் சம்பாரிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன் கூட போடாமல் நம்ம வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அதை முடிச்சுட்டு பார்த்துக்கலாம், அப்புறமே ஒட்டுக்கா பண்ணிடலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற நம்ம வந்து தள்ளி தள்ளி போட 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 நமக்கு வேலைகள் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகும். அப்படி போகிறப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் முடியாது, ரொம்ப ப்ரெஷர் ஆயிரும். நம்மளே வந்து எல்லா வேலையுமே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு 5 தைக்கிறப்ப அப்போ நம்ம தள்ளி தள்ளி போடும்போது 7, 8 தைக்க வேண்டியதாக வரும். அப்போ வந்து நம்ம இன்னுமே வந்து உழைப்பு அதிகமாக போடணும். அதனால் வேலை வந்து நமக்கு ரெகுலராக இருக்கும்போதே வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் எடுத்துட்டாலே ஒரு கஸ்டமர் வந்து 1 2ன்னு கொடுக்குறவங்க தான் வந்து கம்மி. அதிகமாக 1 2 அப்படின்னு ஒரு சிலர் கொடுப்பாங்க. ஒரு சிலர்லாம் ஒட்டுக்கா 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஒரு ஆள் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் எடுக்கு அப்படின்னு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேலை வந்து முடியும். இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடது பிளான் பண்ணிக்கிறது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் ஆர்டர்ஸ் அதிகமாக அதிகமாக என்னால் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால நான் வந்து கட்டிங்க்கு வந்து ஆள் பார்த்து ஸ்டிச்சிங்க்கு ஆள் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கிட்ட வந்து பார்த்து அப்புறம் ஒரு சிலர் தான் வந்து கிடைச்சாங்க. அதையும் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி நான் அவங்கள்ட்டையும் வந்து 1 2 கட்டிங் அப்படியே கொடுத்து கொடுத்து தைச்சி வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். ஏதாவது ஒரு கரெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து சொல்லிடுறது. அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து அவங்கள வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க்கு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது 500 ரூபாய்க்கு குறைவு இல்லாமல் நம்ம வந்து தைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் வந்து நான் வந்து வச்சுருக்கிறேன். அது மாதிரி தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு அதிகமாக தைச்சாலும் சரி, ஆனால் கம்மியாக மட்டும் தைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதுவே பார்த்திங்க அப்படின்னா மாதங்கண்டா நமக்கு வந்து ஒரு 15,000 ரூபாய் பக்கம் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும் வீட்டில் இருந்தே. கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து தொடர்ந்து வேலை செய்யுங்க. வேலை இருக்குது இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவும் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது போகணும் அப்படின்னாலும் போயிட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து உங்களால் இந்த தையல் தொழிலையும் முழுசாக பார்க்க முடியும், உங்கள் வீட்டு வேலையும் பார்க்க முடியும், உங்களையும் நீங்களே வந்து சுறுசுறுப்பாகவும் வச்சுக்க முடியும். ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து நமக்கு எந்த ஒரு மோட்டிவேட்டுமே வந்து பண்ண மாட்டாங்க. நம்மளை நாமளே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளால் வந்து போக முடியும். நம்மளால் முடியல அப்படின்னு நம்மளே உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி பரவாயில்லை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம் அப்படின்னு நினச்சி உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சாதாரணமாக தைச்சிடலாம். ஆர்டர்ஸ் வராதவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்படி தான் வந்து ஆர்டர்ஸ் பிடிச்சேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், யாரும் வந்து நம்பி தரமாட்டாங்க. ஆனால் அப்படி உங்களுக்கு நம்பி கொடுக்குறப்ப நீங்கள் நீங்களை கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து வரும். இப்படி தான் நான் வந்து தொடர்ந்து இப்போ ஒரு 3-4 வருஷத்து அளவில் நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து ஒரு 7-8 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இதை ஜாபாக நான் எடுத்து நான் பண்ண ஆரம்பித்தது இந்த ஒரு 3-4 வருஷத்தில் தான். இப்படி தான் என்னோடய கஸ்டமர்ஸை வந்து நான் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வந்து போகிறேன்.
இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு நான் ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த ஃபுல் ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. நான் இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். கைக்கும் பட்டிக்கும் சைடில் ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து சைடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே வந்து லாஸ்ட்டாக வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.